3 வாரம் முதல் முறையாக நாடளாவிய ரீதியில நாங்க அனைவருமே பிரச்சாரம் செஞ்சோம். மலையக தமிழர்களோட வாக்குகள் மட்டும் கேட்கல, சிங்கள மக்களோட வாக்குகளையும் போய் கேட்டோம், இஸ்லாமிய சகோதரர்களோட வாக்குகளையும் கேட்டோம், அனைவரோட வாக்குகளையும் கேட்டோம், இளைஞர்களோட ஒத்துழைப்பை கேட்டோம். இன்னைக்கு நான் பெருமையா சொல்றேன், நாங்க நிக்கிற பக்கம் தான் ஜெயிக்க போகுது. ஜீவன் தொண்டமான் எங்கேயும் போக போறதும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், எதிர்த்தரப்பு கிட்ட நான் சொல்ல விரும்புற ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான். ரெண்டு விஷயம். ஒண்ணு, மலையகத்துல இருக்க எதிர்த்தரப்புக்கு ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். அப்புறம் பிரதான எதிர்கட்சிக்கும் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி, தலைமத்துவம், தலைவர், அந்த விடயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தா ஓடாம சந்திக்கிறதுக்கு பேர் தான் தலைமத்துவம். ஓடி போனவங்களெல்லாம் நாங்க வந்து என்னைக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம். பேசுறவங்க பேசிட்டு போலாம். இன்னைக்கு வந்து நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன், அவங்க எதிர்பார்க்கல நுவரேலியா மாவட்டத்தின் மக்கள் வந்து ஜீவன் தொண்டமானோட நிப்பாங்கன்னு. இன்னைக்கு நுவரேலியா மாவட்டத்தை வென்றெடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜீவன் தொண்டமான் எங்க பக்கம் இருக்காருன்னு ஒரு வதந்தி. அதான் நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்ல போறேன். நுவரேலியா மாவட்டத்தை மட்டும் இல்ல, மத்திய மாகாணத்தை வென்றெடுக்க போறோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதவியேற்கும் போது அவர் பக்கத்துல நாங்க நிப்போம். மலையக மக்கள் அவங்களை ஜெயிக்க வச்சாரு திமிரா சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம மக்கள் கிட்ட நான் இறுதியாக சில விஷயங்கள் சொல்ல விரும்புறேன். மலையகத்துல இந்த எதிர்ப்பு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கட்டாயம் போட்டாகணும். நான் அரசியலுக்கு வந்த காலத்துல இருந்து எனக்கு வயசு சிறிதா இருந்தா கூட எல்லாரும் ஒற்றுமையா பயணிக்கணும் தான் நான் நினைச்சிருக்கேனே தவிர எந்த இடத்துலயும் நீங்க தனி நான் தனி நினைச்சது இல்ல. நான் கொடுத்திருக்க மரியாதை, நான் கொடுத்திருக்க அன்பு திருப்பி கொடுக்கல. அப்படி இருக்கும் போது நான் ஒரு முடிவு எடுத்தேன். இன்னையில இருந்து எண்ணி 10 பத்து வருஷம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மட்டும்தான் மலையகத்துல ஒரு கட்சியா இயங்குமே தவிர வேற யாரும் இங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் ஒரு சவாலாவே விடுறேன். இறுதியாக மக்கள் கிட்ட ஒரே ஒரு விஷயம் தெளிவுபடுத்தி ஆகணும். 2 வருஷத்துக்கு முன்னால நம்ம அகல பாதாளத்துல இருந்தோம். நான் ஏற்கனவே அதை சொல்லியிருக்கேன், மறுபடியும் கேளுங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கு மறதி தானே பிரச்சனை. அகல பாதாளத்துல இருந்தோம். அதே மாதிரி வாக்கு செலுத்த போகும்போது அந்த வாக்கு சீட்டுல அகல பாதாளத்தை பாருங்க. 3வது இடத்துல கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் பெயர் இருக்கும். அது பக்கத்துல என்ன சின்னம்? சிலிண்டர் சின்னம் இருக்கும். மக்கள் நீங்க தெளிவா இருங்க. நீங்க வந்து வாக்களிக்கிறது உங்களோட குழந்தைகளுக்காண்டி, எதிர்காலத்துக்காண்டி. 5 வருஷம் எனக்கு வேலை செய்யணும்னு ஒரு வெறி இருக்கு. வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு தான் உருவாகி இருக்கு. அதை நீங்க எல்லாரும் கருத்தில் எடுத்து இங்க வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் மறுபடியும் தெரிவிச்சுக்கிட்டு.